மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 இயல் 1 இலக்கிய வகை சொற்கள் இந்த இலக்கண பகுதியில் உள்ள மதிப்பீட்டு வினாக்களை புத்தகத்திலேயே மிக மிக எளிமையான முறையில் குறித்து படிக்கப் போகின்றோம். பக்கம் 17 மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் ஆ இயற்சொல். 2. பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது திரிசொல். 3. வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். பொறுத்துக. இயற்சொல். இயற்சொல் என்றால் சோறு. திரிசொல் அழுவம். திசைச்சொல் பெற்றம். வடசொல் இரத்தம். இனி குருவினா பார்க்கலாம். 1. இயற்சொல்லின் 4 வகைகள் யாவை? இதற்கான விடை பக்கம் 15 இருக்கு. பக்கம் 15 இயற்சொல் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு கீழே இந்த கட்டத்துக்குள்ளால பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் என 4 வகைப்படும் இதுவரைக்கும். 2. குங்குமம், கமலம் என்பன எவ்வகை வட சொற்கள்? இதற்கான விடை பக்கம் 16 இருக்கு. வடசொல் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே கமலம், குங்குமம், அது நம்ம இங்கே எழுதிக்கணும், முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல. இவை வடமொழி எனப்படும் சமஸ்கிருத மொழி சொற்களாகும். இவ்வாறு வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வட சொற்கள் எனப்படும். இதுவரைக்கும். 3. இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கான விடை பக்கம் 15 இருக்கு. பக்கம் 15 மூன்றாவது பேராகிராஃப், அதில் ரெண்டாவது லைன், இலக்கிய வகையில் சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என 4 வகையாக பிரிக்கலாம். இதுவரைக்கும். 4. திரிசொல்லின் வகைகள் குறித்து விளக்குக. இதற்கான விடை பக்கம் 16 இருக்கு. பக்கம் 16 மேலே ஒரு கட்டம் இருக்கு, அது முழுக்க வரும். அழுவம், வங்கம் பெயர் திரிசொல், இயம்பினான் பயின்றாள் வினை திரிசொல், அன்ன மான இடை திரிச்சொல், கூர் களி உரி திரிச்சொல். இதுவரை. 5. பண்டிகை, கேணி என்பன எவ்வகை சொற்கள் விளக்குக. இதற்கான விடை பக்கம் 16 இருக்கு. பக்கம் 16 திசைச்சொல் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு கீழே பண்டிகை, அப்புறம் கேணிங்கிறத நம்ம இங்கே எழுதிப்போம். பண்டிகை, கேணி முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல. இவை பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் வழங்கி வருபவை. இவ்வாறு வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள் எனப்படும். இதுவரைக்கும். மாணவ செல்வங்களே, இன்றைய வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.